ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்களையும் யூடியூப் நேயர்கள் அத்தனை பேரையும் டெய்லி அணி நேயர்கள் அத்தனை பேரையும் இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் தாங்குகிற, அன்பு காமிக்கிற, அரவணைக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி உங்களுடைய இருதயத்திலே தேவன் வைத்திருந்த காரியங்களை கர்த்தர் பேசினார், என்னை குறித்து தான் பேசினார், என்னுடைய எதிர்காலத்தை குறித்து தான் பேசினார் என்று சொல்லி திட்டம் தெளிவுமாய் எங்களோடு கூட கர்த்தர் இடைப்பட்டார் என்று சொல்லி அநேக பிள்ளைகள் ஃபோன் பண்ணி எனக்கு அறிவித்தீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதை நீங்கள் ஒரு சின்ன வீடியோவாக அல்லது வாய்ஸ் நீங்கள் பேசியோ நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம் ஆடியோவாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் உன்னோடு தான் பேச போகிறார். நீ விசுவாசிக்கிறியா? என்ன பேச போகிறார் யோசிக்கிறீங்களா? யோசிக்கிறீங்க தானே? பஸ்ஸ சீக்கிரம் பேசுங்க அப்பா, சீக்கிரம் பேசுங்க. அவளோடு இருக்கிறீங்க இல்லையா? கர்த்தர் பேசுகிறார். பாருங்க, ரூத்தின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், ரெண்டு பன்னெண்டு. மறந்துடவே கூடாது என்னைக்கு. நீங்கள் என்னைக்கும் மறந்துடக்கூடாது இந்த வசனத்தை. ஏன்னா உங்க கூட பேசுகிறார், உன்னை உறுதிப்படுத்தும்படியாக. ஹல்லேலூயா. உன்னை திடப்படுத்தும்படியாக, உன்னை பலப்படுத்தும்படியாக, நீ வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக. ஹல்லேலூயா. ரூத்தின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் நிழலிலே வந்த உனக்கு நிறைவான பலன் உண்டு. பிரியமானவர்களே, உன் கூட பேசுகிற வார்த்தை தானே இது, உனக்குரிய வார்த்தை தானே இது. ம் யார் இந்த ரூத்து? இந்த ரூத்தினிடத்திலே தேவன் அப்படி என்னத்தை கண்டார்? என் அன்பு தேவ பிள்ளையே, அந்நிய தேசத்து பெண் தான், அந்நிய தேசத்து பெண் தான், கணவனை இழந்தவள் தான். ஆனால் தன்னுடைய மாமியாருடைய நெகேமியா நகோமியினுடைய வார்த்தையின்படியாக நடந்து கொண்டவள், அவள் சொல்படி நடந்து கொண்டவள். ஆண்டவர் அவளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அடைக்கலத்தை கொடுத்தார். அவள் அந்நிய தேசத்து பெண்ணாய் இருந்தாலும், புறஜாதி பெண்ணாய் இருந்தாலும், புறஜாதியான இடத்திலே அந்நிய தேசத்திலே அவள் வாக்குப்பட்டு இருந்தாலும், அவள் வாழ்ந்திருந்தாலும், ஆனால் வந்த இடம் எந்த இடம்? தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக. என் அன்பு தேவ பிள்ளையே, தன்னுடைய மாமியினுடைய வார்த்தையை கேட்டு அவள் பின்னாக வந்தாள். தேவ சமூகத்துக்குள்ளாக முதல் வசனத்திலே இப்படியா சொல்லுகிறது, பெத்லகேம் ஊரானாகிய அப்படி என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பத்தின் வீடு. தன்னுடைய மாமியினுடைய வார்த்தையின்படியாக அவள் கீழ்ப்படிந்து மீண்டுமாய் போஷிக்கப்படக்கூடிய, வளர்க்கப்படக்கூடிய, உயர்த்தப்படக்கூடிய, அந்தஸ்து பெருகக்கூடிய மகிமைக்குரிய ஒரு எதிர்கால வாழ்க்கை தேவனால் கட்டப்படும்படியாக கடந்து வந்தாள். அந்நிய தேசத்திலிருந்து புருஷனை இழந்தவள் போவாஸ் நிமித்தம் என் அன்பு தேவ பிள்ளைய வார்த்தை வருகிறது. உன் செய்கைகளுக்கு தேவன் தக்க பலனை வைத்திருக்கிறார், நிறைவான பலனை வைத்திருக்கிறார். ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார், ஒரு நாளும் உன்னை விட்டு விலகவே மாட்டார். காரணம் என்ன? நீ எந்த இடத்திற்கு வந்திருக்கிறாய்? பெத்லகேம் அப்பத்தின் வீடு. நீ இனிமேல் போஷிக்கப்பட போகிறாய், நீ உயர்த்தப்பட போகிறாய். பாருங்க அவருடைய வாழ்க்கையை. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வயல்வெளியிலே போயிட்டு சிந்தி கிடந்த கோதுமை மணிகளை எடுக்க போனவள் வயலுக்கே சொந்தக்காரியாய் மாறிட்டாள். ஹல்லேலூயா. அந்த சந்ததியிலிருந்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதினாலாவது தலைமுறையிலே பிறந்தார். இன்றைக்கு ஆண்டவர் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன் சந்ததியை வளர்க்கும்படியாக, உன் சந்ததியை பெருக பண்ணும்படியாக, உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக, உன் வாழ்க்கையை புதிதாக்கி நடத்தும்படியாக, அவருடைய சட்டின் கீழே வந்திருக்கிற உன்னை நடத்தும்படியாக ஆண்டவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதே, கலங்காதே, டவுட் படாதே. அவர் உனக்கு அடைக்கலமானவர், அவரே உனக்கு தஞ்சமானவர். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நிறைவான பலன் இனிமேல் உனக்கு உண்டாயிருக்கும். நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான சமாதானம், நிறைவான சந்தோஷம் உனக்கு உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை பொய் சொல்லாது. அந்த வார்த்தையில ஜீவன் உண்டு. அந்த வார்த்தை நம்மை நடத்தக்கூடியது, நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியது, நம்மை உயர்த்தக்கூடியது. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வார்த்தையினாலே நம்மை கட்டி கர்த்தர் எழுப்புவார். எழுப்புவதற்காக தான், கட்டி எழுப்புவதற்காக தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். மணவாளன் இயேசு கிறிஸ்துனுடைய சட்ட நிழலிலே, நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய சட்ட நிழலிலே வந்த நமக்கு நிறைவான பலன் உண்டு. பயப்பட வேண்டாம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. ஆண்டவரே, அந்நிய தேசத்து பிள்ளையா இருந்தாலும் மகளாக இருந்தாலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவர் நடந்து கொண்ட அவளுக்கு கர்த்தர் நிறைவான பலனை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரை ஆசீர்வதித்து உயர்த்தினீர் சுவாமி. இப்பொழுதும் கூட உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், இதை பார்த்து கொண்டிருக்கிறவுடைய வாழ்க்கையில அந்த நிறைவான பலன் இயேசுவின் நாமத்தினால் இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும். நீரே அடைக்கலம், நீரே தஞ்சம். விசுவாசிக்கட்டும், விசுவாசிக்கட்டும், நம்பிக்கையோடு கூட இருக்கட்டும். பலத்த காரியத்தை செய். தடைகள் உடைக்கப்படுவதாக அற்புதத்தை கர்த்தர் செய்யும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஜெப விண்ணப்பங்களை கொடுக்கிறேன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆண்டவரே என்னோடு கூட பேசுகிறார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எல்லா விதத்திலும் சந்தோஷப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபித்துக் கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.